மிக்ஸி போட்ட chandrikaக்கு ஷாக் அடிச்சு துடிதுடிச்சுக்கிட்டு இருந்தா. மிக்ஸி அப்படியே ஓடிக்கிட்டு சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. பெட்ல தூங்கிக்கிட்டு இருந்த ஹரிதா மிக்ஸி சவுண்டு கேட்டும் அவளோட சோம்பேறித்தனத்தினால எழுந்திருக்காம இருந்தா. அது மட்டும் இல்லாம படுத்துக்கிட்டே, அக்கா அந்த மிக்ஸிய கொஞ்சம் ஆஃப் பண்றியா? நான் இங்க தூங்கிக்கிட்டு இருக்கேன்ல. இங்க நான் தூங்கிக்கிட்டு இருக்கேங்கிற யோசனை கொஞ்சம் கூட இல்லாம மிக்ஸிய போட்டுக்கிட்டு இருக்க, ச்சே அப்படின்னு இன்னும் கொஞ்சம் போத்திக்கிட்டு படுத்தான். கரண்ட் ஷாக் அடிச்சு chandrika துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது எலக்ட்ரீஷியனா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க ரமேஷ்ங்கிற ஆள் வந்தான். ஒரு கட்டையை எடுத்து chandrikaவோட கையில அடிச்சான். உடனே மிக்சியும் நின்னுடுச்சு, chandrikaவும் காப்பாத்தப்பட்டா. முடியெல்லாம் கலைஞ்சு போயிருந்த chandrikaவை வீட்ல கொண்டு வந்து உட்கார வச்சான்.
ஒன்னும் கவல இல்ல chandrika, நான் தான் வந்துட்டேன்ல. டென்ஷன் ஆகாத, ரிலாக்ஸா இரு.
அப்படின்னு chandrikaவை சமாதானப்படுத்தினான். chandrika கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. சோம்பேறி தங்கச்சி ஹரிதா எந்திரிச்சு, அக்கா என்னோட தூக்கமே போயிடுச்சுக்கா. சரி நீ போயிட்டு மசாலா தோசை செய், நான் எழுந்திருச்சு வந்து சுட சுட சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ்க்கு கோவம் வந்துருச்சு. கொஞ்சம் கூட யோசிக்காம பக்கத்துல இருந்த ஒரு தவளை தண்ணிய பார்த்தான். அதை எடுத்துக்கிட்டு ஹரிதா ரூமுக்கு வந்தான். ஹரிதா மேல ஊத்துனான். ஹரிதா கோபமா எழுந்திருச்சு அவன முறைச்சா. மாமா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
உன்னோட சோம்பேறித்தனத்த போக்கறதுக்கு தான் ஒரு தவல தண்ணிய உன் மேல ஊத்துனேன். அதுக்கு சந்தோஷப்படு. தவளையால மண்டையில அடிக்கலையே, அப்படி அடிக்கணுங்கிற வேகத்துல தான் வந்தேன். அடிச்சா ஒரேடியா போய் சேர்ந்துருவியேன்னு தான் வெறும் தண்ணிய மட்டும் ஊத்துனேன்.
இரு போய் அக்கா கிட்ட சொல்றேன். chandrikaவோட தலைமுடியெல்லாம் நட்டுக்கிட்டு இருந்தது. ஆளே கருப்பா மாறிட்டான். சேர்ல கண்ணீரோட உட்கார்ந்துகிட்டு இருந்த chandrika கிட்ட வந்தா. chandrikaவ குழப்பத்தோட பார்த்து டென்ஷன் ஆகி, என்னாச்சுக்கா, பாக்குறதுக்கே பைத்தியக்காரியா பிச்சைக்காரியான்னு அடையாளம் தெரியாம இருக்க அப்படின்னு சொல்லும்போது chandrika எழுந்திருச்சு ஹரிதாவை அடிச்சான். ஹரிதா ஷாக் ஆகி, என்னக்கா என்ன போட்டு அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரமேஷ் அவங்க கிட்ட வந்தான்.
உன் சோம்பேறித்தனம் இன்னிக்கு chandrikaவையே கொன்னுருக்கும் தெரியுமா?
என்ன மாமா சொல்ற? ஏன் சோம்பேறித்தனம் எப்படி அக்காவை கொன்னு இருக்கும்
ஹரிதா, உங்க அக்கா மிக்ஸிய போட்டிருக்கும்போது கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சு. மிக்ஸி அவ்ளோ சத்தம் கொடுத்துட்டு இருக்கு. நீ என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு வந்து பாக்காம அவ்ளோ சோம்பேறித்தனத்துல இழுத்து போத்திட்டு இருக்க. ஒரு நிமிஷம் தாமதமாயிருந்தா chandrika.
அப்படின்னு ரமேஷால மேற்கொண்டு பேச முடியல. கண்கள்ல இருந்து தண்ணீர் தான் வந்துச்சு. ஹரிதாவும் கண்ணீர் விட்டா. என்ன மன்னிச்சிருக்கா, என்னோட சோம்பேறித்தனம் இவ்ளோ ஆபத்தா முடியும்னு நான் நினைக்கவே இல்ல.
ஹரிதா, இப்பவாவது நீ உன் சோம்பேறித்தனத்த கைவிடு. உங்க அக்கா கூட வேலைக்கு போ. வீட்ல இருந்து இருந்து உனக்கு சோம்பேறித்தனம் அதிகமாயிடுச்சு. போய் வேல செய், நல்லா இருக்கும்.
சரிங்க மாமா, இப்பையில இருந்தே நான் வேலை செய்ய ஆரம்பிக்கிறேன்
அப்புறம் ஏன் இங்கேயே நிக்கற? போ, போய் டீ போட்டு கொண்டு வா.
அப்படின்னு சொன்னதும் ஹரிதா அங்கிருந்து போனா. ரமேஷ் சந்திரிகாவை கூப்பிட்டு அவள சமாதானப்படுத்திட்டு இருந்தான். ஹரிதா அவங்க கிட்ட வந்தா. ரமேஷ் சந்திரிகாவை கல்யாணம் பண்ணிக்கல, தூரத்து சொந்தமானதால மாமாவாயிட்டான். மாமா, இந்த டீ எப்படி போடுறது?
தண்ணியும் பாலையும் கலந்து பண்ணனும், அவ்ளோ தான்.
எவ்ளோ பால் கலக்கணும்? எவ்ளோ தண்ணி ஊத்தணும்? பெரிய கிளாஸ்ல ஊத்தணுமா, சின்ன கிளாஸ்ல ஊத்தணுமா? முதல்ல பாலை ஊத்தணுமா இல்ல தண்ணிய ஊத்தணுமா? எதை எதுல ஊத்தணும்? அப்படின்னு சொன்னதும் அவ்ளோ கவலையில கூட chandrika சிரிச்சிட்டா. அந்த சிரிப்பை பார்த்து தங்கச்சியும் மாமாவும் சந்தோஷப்பட்டாங்க. chandrika போய் பத்து நிமிஷத்துல டீ போட்டு கொண்டு வந்தா. மூணு பேரும் அதை நல்லபடியா குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து ரமேஷ் அங்கிருந்து கிளம்பிட்டான். ஏண்டி போய் ரெடியாவ, நான் போய் டிஃபன் செய்யறேன். சரிக்கா அப்படின்னு ஹரிதா அங்கிருந்து போயிட்டா. chandrika கிச்சனுக்கு போனா. இப்படியே நேரம் பத்து மணிய தாண்டி போச்சு. chandrika சமைச்சு முடிச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்தா. தங்கச்சி ஹரிதாவ காணல. இவ எங்க போனா அப்படின்னு தோட்டத்துக்கு வந்தா. அங்க தனியா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்த ஹரிதாவ பார்த்தா chandrika. தன்னோட தங்கச்சி எதுக்காக இப்படி அழறான்னு சந்திரிகாக்கு புரியவே இல்ல. என்ன ஆச்சுடி, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? என்ன மன்னிச்சிருக்கா, இன்னைக்கு என் சோம்பேறித்தனம் உன் உயிரையே எடுக்க பாத்துருச்சு. அதை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலக்கா. ஒருவேளை நீ போய் சேர்ந்திருந்தனா உன் போட்டோ முன்னாடி உட்காந்து அழுது இருந்திருப்ப. சரி, இப்ப ஏண்டி அழுதுகிட்டு இருக்க? எனக்கு தான் ஒன்னும் ஆகலல்ல. சரியான நேரத்துல உன்னோட மாமா வந்து காப்பாத்துனாரு, அதனாலதான் இப்ப நான் உயிரோடவே நின்னுகிட்டு இருக்கேன். கரண்ட் ஷாக் அடிச்சு நீ துடி துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் மட்டும் போர்வைய இழுத்து போத்திக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தேன்லக்கா, அதுதான் ஒரு மாதிரி இருக்குக்கா. நடந்தது ஏதோ நடந்து போயிடுச்சு, அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? நீ இப்ப ரெடியாகி வந்தேனா ரெண்டு பேரும் சேர்ந்து நான் வேலை செய்யற சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவோம். என் ஓனர்கிட்ட பேசி உனக்கும் வேலை வாங்கி தரேன். சரிக்கா, அப்ப கூட எனக்கு புத்தி வராது. இனிமே நீ செய்யற வேலை எல்லாத்துலயும் நானும் போட்டி போட்டு வேலை செய்யறேன்க்கா. நானே ஃபர்ஸ்ட் அந்த வேலைய கம்ப்ளீட் பண்றேன். இப்படியே பேசிக்கிட்டு இங்கேயே இருக்க போறியா, இல்ல எழுந்திருச்சு என் கூட வர போறியா? இல்லக்கா, எழுந்திருச்சு வரேன்க்கா. நான் வேலை செய்ய போறேன்னு ஃபிக்ஸ் ஆயிட்டேன், கண்டிப்பா செய்வேன். வா போலாம். வான்னு சொல்லி இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கியே, ஒரு அடி கூட எடுத்து வைக்கல அப்படின்னா சோம்பேறித்தனம் உன் உடம்ப விட்டு இன்னும் போகலல்ல. ஏங்கா இதே மாதிரி பேசிக்கிட்டே இருக்க? நல்ல வேளை மாமா சமயத்துக்கு வந்து உன்னை தெய்வம் மாதிரி காப்பாத்துனாரு, இன்னைக்கு உயிரோட இருக்க. என் சோம்பேறித்தனத்தினால நீ, ஐயோ, என்னால மறுபடியும் அத நினைக்கவே முடியலக்கா. எனக்கு ஒண்ணு நல்லா புரிஞ்சிடுச்சுடி.
என்ன புரிஞ்சுதுக்கா? நீ சோம்பேறித்தனத்தை கைவிட மாட்டேன்னு. சரி சரி, நீ வீட்ல ஜாகிரதையா இரு, நான் போய் வேலை செஞ்சுட்டு வரேன். இல்லக்கா, நான் கூட வரேன் அப்படின்னு சொன்ன ஹரிதாவை கூப்பிட்டுக்கிட்டு அவ வேலை செய்யற சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தா. இந்த சூப்பர் மார்க்கெட்ல தான் chandrika சேல்ஸ் கேர்லா வேலை செய்யறா. அங்க இருக்க ஓனர் கிட்ட பேசி ஹரிதாக்கும் வேலை வாங்கி கொடுத்தா.
Chandrika நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு பொண்ணு. அவ தங்கச்சி நீ. அந்த வார்த்தைக்காக சேத்துக்கறேன். அவள மாதிரியே ஒரு ரிமார்க் கூட இல்லாம நல்லபடியா வேல செய்யுமா. அவள மாதிரி நல்ல பேர எடு.
கண்டிப்பா சார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனா ஹரிதா. ஒரு இடத்துல நாற்காலிய போட்டு உட்கார்ந்தா. கஸ்டமர் வரும்போது எந்திரிக்காம அவங்களுக்கு வேண்டிய பொருளை எடுத்து தராம ரஃப்பா பேசிக்கிட்டு இருந்தா. ஆனா இன்னொரு பக்கம் chandrika மட்டும் கஸ்டமர்ஸ் எல்லாரையும் நல்லபடியா கவனிச்சுக்கிட்டு இருந்தா. ஷியாமலா அப்படிங்கிற ஒரு லேடி அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தாங்க. சேர்ல உட்கார்ந்திருந்த ஹரிதாவை பார்த்து, இங்க பாருமா, மளிகை பொருள்லாம் இங்க எங்கம்மா இருக்கு? பாக்க கண்ணு இருக்கு, எடுக்க கை இருக்கு, நடக்க கால் இருக்கு, போய் தேடி எடுத்துக்கோமா அப்படின்னு ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருந்தா. அதனால ஷியாமலாக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. அந்த கடை ஓனரை கூப்பிட்டு ஹரிதா செய்யற வேலைய பத்தி சொல்லி விட்டுட்டாங்க. கோபமா அந்த ஓனர்,
இங்க பாரும்மா, இனிமே உனக்கு இங்க வேல இல்ல. நீ இங்க வந்தது வேல செய்யறதுக்கா இல்ல ஹாயா உக்காந்திருக்கறதுக்கா? இது சூப்பர் மார்க்கெட், கஸ்டமர்ஸ் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வேண்டியத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எடுத்துக் குடுக்கறது தான் உன் வேல. அவங்க மனசுல இடம் புடிக்கணும். அப்ப தான் நம்ம வியாபாரம் நல்லபடியா போகும். சாரிம்மா chandrika. அம்மா, உனக்கு இங்க வேல இல்ல.
சார், ஒருத்தர் சொன்னாங்கன்னு என்ன வேலைய விட்டு தூக்கறது நல்லா இல்ல
அவ என் மனைவி.
அப்படின்னு சொன்னதும் ஹரிதாக்கு என்ன சொல்றதுனே புரியல. வெளிய போயிட்டான். சோம்பேறித்தனத்தினால தன்னோட தங்கச்சி இப்படி பண்ணிட்டான்னு chandrikaவுக்கு புரிய வந்தது. சாரி மேடம், சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வேலைய தான் பார்த்தா. சாயந்தரம் எட்டு ஆச்சு. chandrika வீட்டுக்கு வந்தா. குளிர்காலங்கிறதுனால பனி பொழிய ஆரம்பிச்சுது. chandrika குளிர்ல நடுங்கிக்கிட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு ஹரிதாவை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா. ஹரிதா வீட்டுக்குள்ள ஹாயா தூங்கிக்கிட்டு இருந்தா. கூப்பிட்டு கூப்பிட்டு chandrika களைச்சு போயிட்டா. சோம்பேறித்தனமா தூங்கிக்கிட்டு இருந்த ஹரிதா எந்திரிக்கல. chandrika எத்தனையோ தடவை ஃபோன் பண்ணி பார்த்தா. ஹரிதா போனை சைலண்ட்ல போட்டுட்டா. ஹரிதா ஆன்சர் பண்ண கூட இல்ல. சரி விடு, சீக்கிரமா படுத்து தூங்கிட்டு இருப்பா, நான் வெளியில நெருப்பு கொளுத்திக்கிறேன் அப்படின்னு வீட்டு வாசல்ல நெருப்பு கொளுத்தி குளிர் காஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படியே நிறைய மணி நேரம் போச்சு. ராத்திரி மணி பத்தாச்சு. ஹரிதாக்கு பசி எடுத்தது. சாப்பாடு போடு chandrikaன்னு சொல்லிட்டு இருந்தா. ரொம்ப நேரம் ஆகியும் பதில் வராததால எழுந்திருச்சு கஷ்டப்பட்டு ஹாலுக்கு வந்து பார்த்தா. எங்கேயும் chandrikaவை காணவே காணோம். டைம பார்த்தா ராத்திரி பத்தே காலாச்சு. அக்கா இன்னும் வீட்டுக்கு வரலையா அப்படின்னு கதவை திறந்து பார்த்தா. நெருப்பு கொளுத்தி குளிர் காஞ்சுக்கிட்டு இருந்தா chandrika. அப்போ சோம்பேறித்தனத்தால தாம் பண்ண மூணாவது தப்பும் தெரிஞ்சுது. மௌனமா அக்கா பக்கத்துல வந்து உட்கார்ந்தா.
சாரிக்கா. சாரி எதுக்குடி? உன் சோம்பேறித்தனம் உன்னை எப்படியெல்லாம் மாத்திருக்குன்னு யோசி. நானும் அதை பழகிக்க பாக்குறேன். சரி, ஏதாவது சாப்பிட்டியா? இல்லக்கா. இவ்ளோ நடந்தும் நீ என் மேல அன்பு காட்டுறியே, நீ அக்கா இல்லக்கா, என் அம்மா. போதும் நிறுத்து, நீ இங்கேயே உட்காந்துரு, நான் போய் சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி உள்ள போனா. ஹரிதா வெளியில உட்கார்ந்திருக்கும் போது chandrika சுட சுட சப்பாத்தி போட்டு அத வெளியில கொண்டு வந்து கொடுத்தா. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சாப்பிட்டாங்க. தான் செய்யற வேலையோட தான் தங்கச்சியோட சோம்பேறித்தனத்தையும் போக்கணும், அதுவும் ஒரு வேலைன்னு புரிஞ்சுக்கிட்ட chandrika அந்த வேலைய முதன்மையாக்குனா.
Chandrika ரொம்ப நேரமா சந்திரையாக்காக காத்துக்கிட்டு இருந்தா. அந்த சமயம் அவளோட தங்கச்சி ஹரிதா அங்க வந்து chandrika கிட்ட, என்னக்கா சந்திரையாக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களா? அவர் இன்னைக்கு வரமாட்டாருன்னு நினைக்கிறேன். என்ன ஹரிதா இப்படி எல்லாம் சொல்ற? எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் கடவுளை இப்பதான் வேண்டியிருக்கேன். கடவுள் கண்டிப்பா சந்திரையாவை இங்க அனுப்புவாருன்னு நான் நம்புறேன் ஹரிதா. அவரு வருவாரு. நீ எப்பயுமே இப்படிதான்க்கா, வேலை எல்லாம் நீ பண்ணிட்டா கடைசியில எல்லா கிரெடிட்ஸையும் கடவுளுக்கு கொடுக்குற. ஆ, உன்னெல்லாம் மாத்தவே முடியாதுக்கா. ஹரிதா, அப்படிலாம் எதுவும் இல்லை. கடவுள் தான் நமக்கு எல்லாத்துமே. அவர் தானே எல்லாமே செய்கிறாரு. இன்னைக்கு சந்திரையா வந்து என்கிட்ட காசு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதை நம்பி தான் நானும் இருக்கேன். அவர் வந்துருவாரு ஹரிதா, அப்படியெல்லாம் பேசாத. ஆமா, இப்ப எதுக்குக்கா உனக்கு அவ்வளோ காசு தேவைப்படுது? கிறிஸ்மஸ் வருது, பண்டிகை பண்ணணும்ல, அதுக்காக தான் இவ்வளோ காசு தேவைப்படுது. அக்கா, ஆனா கூட இவ்வளோ காசு எதுக்குக்கா? எந்த அவசரமும் இல்லை. ஆனா நான் அந்த காசை வச்சு ஒன்று பண்ணலான்னு இருக்கேன். அதுக்காக அந்த காசு தேவைப்படுது. ஆமா, நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிற அதை சொல்லு. அது ஒன்றும் இல்லை, நம்ம தினமும் நடந்து போகிற வழியில நிறைய பிச்சைக்காரங்க இருக்காங்க. பாவம், அவங்கெல்லாம் சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆயிருக்குமோ. அதே மாதிரி போத்திக்க கூட ஒரு பெட்ஷீட் கூட இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த காசு வாங்குறேன். அதில் அன்னதானம் எல்லாம் நான் பண்ண போகிறேன். அதுக்காக தான் இந்த காசு. என்னக்கா நீனா, அதுக்காக பத்தாயிரம் ரூபாவா நீ வாங்க போற அவர்கிட்ட? நம்மளே இப்படி அப்படின்னு ஏதோ போட்டுக்கிட்டு இருக்கோம் வாழ்க்கைய. இதுல பத்தாயிரம் ரூபாய்க்கு அவங்களுக்கு வாங்கி எல்லாருக்கும் சாப்பாடு போட போறியா? என்னக்கா நீ பேசுறதெல்லாம்? இதெல்லாம் ரொம்ப அவசியமா சொல்லு, எதுக்கு இதெல்லாம்? பரவாயில்ல ஹரிதா, இதுல என்ன இருக்கு? காசு போனா திரும்ப சம்பாரிச்சுக்கலாம். நம்ம செய்யற தர்மம் தான் நம்மளை காப்பாத்தும். இந்த ஒரு வருஷம் அவங்களுக்காக நான் நல்லா உதவி செஞ்சேன்னு நினச்சிக்கிறேன். வயிறார சாப்பிட்டு நம்மளை வாழ்த்துனாங்கன்னா அதுவே நம்ம நல்லா இருக்கிறதுக்கு போதுமானது ஹரிதா. என்னக்கா நீனா, உனக்கு என்ன பைத்தியமா என்ன? அவங்களுக்கு உதவி செய்யறதால நமக்கு என்ன நடக்க போகுது? ஏன் இதெல்லாம் நம்புற? உதவி செய்யறதுல தான் தர்மம் இருக்கு. அவங்க நல்லா இருந்து நம்மளை வாழ்த்துனாலே போதும். இதெல்லாம் உனக்கு புரியாது, நீ சின்ன பொண்ணுல ஹரிதா.
சரிக்கா, நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போறதில்ல. நான் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சொல்லி என் வாய் அடிச்சிருவேன். ஆ, நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, நான் எதுவும் சொல்லல. ஐயோ, என் தங்கச்சிக்கு கோவத்தை பாத்தீங்களா? ஆ, இப்ப என்ன பண்ணி நான் சமாதானப்படுத்துறது? வேணா சுட சுடன்னு பக்கோடா பொரிச்சு தரட்டுமா? ஆ சரிக்கா, சீக்கிரமா பண்ணி கொடுத்துரு பக்கோடாவை. அப்படி அக்காவும் தங்கச்சியும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த சமயம் அங்க சந்திரையா வந்தாரு. அவங்க,
ஆமாடி Chandrika, சாரிம்மா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. உனக்கு என் வீட்டு பக்கத்துல இருக்கிறவர் தெரியும்ல, அவரோட மனைவி இறந்து போயிட்டாங்க. எல்லாம் அங்க கூட்டமா இருந்தாங்க. அதை பார்த்துட்டு வர்றதுக்கு தான் இவ்வளவு நேரம் ஆச்சு. சரியா?
ஐயோ, அப்படியெல்லாம் நடந்துருச்சா? அவங்களுக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்கல்ல?
அதெல்லாம் அவங்க பாத்துக்கிட்டாங்கம்மா, அவங்க சொந்தக்காரங்க எல்லாம். நீ எதுக்கு இப்போ பயப்படுற, பதட்டப்படுற? இந்தா, நீ கேட்ட காசை எடுத்துட்டு வந்திருக்க, இந்த காசை வாங்கு
அப்படின்னு சந்திரையா அவர் எடுத்துட்டு வந்த காசை Chandrika கிட்ட கொடுக்கும்போது அவ அதை வாங்காம யோசிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருந்தா. சந்திரையா, நீங்க வேற அந்த பெண் இறந்துட்டாங்கன்னு சொன்னீங்களா, அதை பத்தி தான் என் அக்கா யோசிச்சுக்கிட்டே இருக்கா. சரி, காசை என்கிட்ட கொடுங்க.
ஆ சரிம்மா ஹரிதா, நீ இந்த காசை வாங்கிக்கோ. உங்க அக்கா கேட்ட பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. இதுக்கு வட்டிய கரெக்டா கட்டிடுங்க.
சரிங்க சந்திரையா, வட்டியை பத்திலாம் நீங்க எதுவும் பெருசா யோசிக்காதீங்க அப்படின்னு கண்ணை தொடச்சா Chandrika. அவர் கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டு அதை வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போனா ஹரிதா. சந்திரையாவை வழி அனுப்பிட்டு Chandrika கூட வீட்டுக்குள்ள போனா. அப்ப ஹரிதா அவகிட்ட, ஏங்கா யாரோ ஒரு பொண்ணு இறந்ததுக்கு போய் நீ எதுக்குக்கா கவலைப்படுற? அதுக்கு இல்ல ஹரிதா, அவங்க வயசான ஒரு பெண் தான். ஆனா அவங்க இப்படி இறந்து போவாங்கன்னு நினைக்கல. நமக்கு அவங்கள நல்லா தெரியும். அவங்களுக்குன்னு யாருமே கிடையாது தெரியுமா? அவங்க கணவருக்கு கூட முடியில்லாம தான் இருந்தாரு. என்னவோ தெரியல, அவங்க இறந்து போகணுன்னா என் மனசு கஷ்டமா இருந்தது. நம்ம கூட யாருமே இல்லாம தான் வளர்ந்துருக்கோம்ல, அதெல்லாம் நினைக்கும் போது கவலையா இருந்தது ஹரிதா. அழாத அக்கா, அழாத. சரி, இப்ப நம்ம என்ன பண்றது? அந்த சந்திரையா கூட காசு கொடுத்துருக்காரே, இப்போ என்ன பண்ண போற? ஒன்றும் இல்லை ஹரிதா, இப்போ இந்த காசை வச்சு நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணலாம். அதுக்கப்புறமா நிறைய பேருக்கு கிஃப்ட்ஸ், அன்னதானம், நிறைய விஷயங்களை செய்யலாம். அதில் அவங்க சந்தோஷமா இருக்கணும். இந்த காசை நான் அதுக்காக தான் அவர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கேன் ஹரிதா. நம்மளே சமைச்சு போடணும். அக்கா, நீ பண்ணணும்னு நினைக்கிறதெல்லாம் சரிதான். அவங்க கிட்ட கொஞ்சோண்டுமாவது காசு வாங்கிட்டு பண்ணலாம்க்கா. எப்படி இருந்தாலும் பிச்சைக்காரங்க தானே, கொஞ்சமாவது சில்லறையாவது இருக்கும். அப்படி பண்ணலாமே. இல்ல ஹரிதா, இல்ல, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. இப்ப இருக்கிறவங்க எல்லா பக்தியையும் அன்னதானத்தையும் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. காசு வாங்கி பண்றதுல எந்த பலனும் இல்லை. கஷ்டப்படுறவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடுறது எவ்வளோ புண்ணியம் தெரியுமா? எவ்வளோ நல்ல விஷயங்கள் அடங்கியிருக்குன்னு தெரியுமா? அதை நம்ம மனசார செய்யணும். இப்படி காசை எதிர்பார்த்துட்டு செய்யக்கூடாது. என்னவோக்கா, நீ இது நல்லது அது நல்லது, இதுக்குதான் அதுக்குதான்னு சொல்ற. நீ என்ன சொல்றியோ நாங்க செய்யறோம். அம்மா இப்ப எங்க போப் போறோம்? எங்க போறோம்க்கா?
வேற எங்க போனோம்? எல்லாம் ஷாப்பிங்க்கு தான் போக போறோம் இப்போ, அங்க போலாம். அப்படி சந்திரிகாவும் ஹரிதாவும் கிளம்பி ஷாப்பிங்க்கு போனாங்க. அங்க நிறைய புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அன்னதானம் செய்யறதுக்கு தேவையான மல்லிகை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அந்த நாள் அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் விடிஞ்சதும் கிறிஸ்மஸ் பண்டிகை. ஹரிதா சந்திரிகா கிட்ட, அக்கா நான் வேணா எல்லாரையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரட்டுமா? அவங்க இங்க வர வேண்டாம் ஹரிதா, நம்மளே அங்க போலாம், புரிஞ்சுதா அப்படின்னா சந்திரிகாவும் ஹரிதாவும் கிளம்பி பசாருக்கு போனாங்க. பசார்ல எல்லா பிச்சைக்காரங்களும் ஒன்னாதான் இருந்தாங்க. அவங்கள பார்த்தோன்னே சந்திரையா கூட அங்க வந்தாரு. அவரு அவங்க கிட்ட,
என்னம்மா இங்க வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
அது சந்திரையா, இன்னைக்கு கிறிஸ்மஸ்ல, அதான் நாங்க இங்கதான் பண்டிகை கொண்டாடலான்னு வந்திருக்கோம்.
என்னம்மா நீனு கிறிஸ்மஸ இங்க கொண்டாட போறியா? உங்களுக்கு தான் வீடு இருக்கே, அங்க கொண்டாட வேண்டியதானே? இந்த பிச்சைக்காரங்களோட வந்தா கொண்டாடுவீங்க? என்னவோ சொல்றீங்கம்மா, என்னன்னு தான் புரியல எனக்கு இதெல்லாம்.
சந்திரையா, எங்க அக்காக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு தெரியுமா? அதோ எல்லாருக்கும் நல்லது செய்யணுன்ற பைத்தியம் பிடிச்சிருக்கு, அதனால தான் அவ இப்படி இருக்கா. இவளெல்லாம் நம்மளால மாத்தவே முடியாது. நீங்களும் எங்களோட சேர்ந்து இந்த பண்டிகையை கொண்டாடுங்களே சந்திரையா.
வேண்டாம்மா, ஐயோ நீங்களும் உங்களோட கிறிஸ்மஸ் பண்டிகையும். நான் கிளம்புறேன், என் வட்டியை மட்டும் ஒழுங்கா கொடுத்துருங்க, அது போதும்.
அப்படி சொல்லிட்டு சந்திரையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஹரிதாவும் சந்திரிகாவும் அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணாங்க. துணியெல்லாம் அடுக்கி வச்சாங்க. அதை தானம் பண்ண ரெடியா இருந்தாங்க. அதுக்கப்புறமா அங்கிருந்த ஒரு பிச்சைக்காரங்கள்ல ஒரு அம்மா அவங்க கிட்ட வந்து, அம்மாடி, உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த சின்ன வயசுல உதவி செய்யணும்னு வந்திருக்கீங்க. எங்கள ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்களால குளிர் தாங்க முடியாம இறந்து போயிட்டாங்க. பாவம், என்ன நினைச்சாங்களோ ஏதோ, எங்களுக்கும் ஒரு நாள் இந்த நிலைமை தான் வரப்போகுது. ஏதோ பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க இல்ல தானம் பண்ண அப்படி சொல்லிட்டு அந்த வயசான பாட்டி அழ அழன்னு அழுதுட்டு இருந்தாங்க. அதை பார்த்த சந்திரிகாவும் ஹரிதாவும், ஐயோ பாட்டி, கிறிஸ்மஸ் அதுவும் யாருமே அழக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும், எல்லாத்தையும் ஏசு பார்த்துப்பாரு. உங்களுக்காக சாப்பாடு எல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கோம், அதெல்லாம் சாப்பிட்டு நாங்க கொடுக்குற இந்த பெட்ஷீட் எல்லாம் வாங்கிக்கோங்க. சரி சரி வாங்க, எல்லாரும் உட்காருங்க, எல்லாரும் வந்து சாப்பிடுங்க அப்படி சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பாடை தயார் பண்ண ஆரம்பிச்சாங்க. சாப்பாடு ரெடி ஆனதும் எல்லாரும் உட்காந்தாங்க. ஹரிதாவும் சந்திரிகாவும் அவங்களுக்கு பரிமாறினாங்க. வயிறார சாப்பிட்டாங்க அவங்க எல்லாரும். அவங்க சாப்பிட்றத பார்த்து சந்திரிகாவும் ஹரிதாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஆஹா, வயிறார சாப்பிட்டேம்மா. இப்படிப்பட்ட சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது. நீங்க நல்லா இருக்கணும், ரொம்ப நல்லா இருக்கணும் தாய் அப்படின்னுட்டு எல்லாரும் வயிறார சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்கள வாழ்த்துனாங்க. அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் chandrika ஹரிதா கூட சாப்பிட்டாங்க. ராத்திரி ஆச்சு. எல்லாரும் கிறிஸ்மஸ் ட்ரீயை டெக்கரேட் பண்ணாங்க. கிறிஸ்மஸ் பண்டிகையை சந்தோஷமா கொண்டாடினாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை சொன்னாங்க எல்லாரும். ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நீங்க எல்லாரும் சாப்பிட்டதை நான் மறக்கவே மாட்டேன். எல்லாரும் ரொம்ப நல்லா சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம்மா, நாங்க வயிறார சாப்பிட்டோம். எல்லா சாப்பாடும் ரொம்ப அருமையா இருந்தது. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி என்னைக்காவது யாராவது சாப்பாடு போட்டாதான் உண்டு. எங்களுக்கு தினமும் நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. தினமும் எங்களுக்கு சாப்பாடு போட முடியுமாம்மா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா, உங்களுக்கு புண்ணியமா போகும். எங்களுக்கு தினமும் சாப்பிடணும் அப்படி சொல்லிட்டு அந்த பாட்டி அங்கிருந்து நடந்து போயிட்டாங்க. சந்திரிகாவும் ஹரிதாவும் மட்டும் அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு கிளம்பி நடந்து போனாங்க. அக்கா, என்னக்கா நீனு எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்க? அவங்களுக்கு நீ சாப்பாடு போடணும்னு நினைச்சே நம்ம போட்டுட்டோம். அதையே யோசிச்சுக்கிட்டு இருக்காதக்கா. வீட்டுக்கு போய் நிறைய வேலை இருக்கு, அந்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஹரிதா ரொம்ப கோவமா சொன்னா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் சேர்ந்தாங்க. அவங்க வீட்டுக்கு போனதும் கிறிஸ்மஸ் தாத்தா வேஷத்துல அங்க ஒருத்தர் இருந்தாரு. அவங்கள பார்த்ததும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க சந்திரிகாவும் ஹரிதாவும். கிறிஸ்மஸ் தாத்தா வந்துட்டீங்களா? எங்களுக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னுட்டு கிறிஸ்மஸ் தாத்தா சந்திரிகாக்கும் ஹரிதாக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை சொல்லிட்டு அவர் கொண்டு வந்த கிஃப்ட்டை அவங்க கிட்ட கொடுத்துட்டு ஒரு லெட்டர் ஒன்று அவங்க கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அவர் கொடுத்த அந்த கிஃப்டை பார்த்தாங்க சந்திரிகாவும் ஹரிதாவும். கொடுத்த லெட்டரை படிச்சாங்க. நீங்க செய்யற இந்த காரியத்தை பார்த்து நான் ரொம்பவும் பெருமைப்பட்டிருக்கேன். இல்லாதவங்களுக்கு கடன் வாங்கியாதே நீங்க அன்னதானங்களை பண்ணிருக்கீங்க. அதுக்காக நான் உங்களுக்கு ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கேன். இந்த பரிசு உங்களுக்கு தான். இதே மாதிரி நல்ல செயல்களை என்னைக்கும் நீங்க தொடருங்க. இப்படிக்கு கிறிஸ்மஸ் தாத்தா. ஹரிதா, பாத்தியா அந்த லெட்டர்ல அவர் என்ன எழுதியிருக்காருன்னுட்டு? என்னால இதை நம்பவே முடியல ஹரிதா. ஆமாக்கா, உண்மைதான் அப்படின்னுட்டு ஹரிதாவும் அந்த லெட்டரை வாங்கி படிச்சா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அந்த கிஃப்டை திறந்து பார்த்தாங்க. அந்த கிஃப்டை திறந்ததும் அதுல நிறைய பணங்கள் இருந்தது. அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ chandrika, இந்த காசுல நான் கண்டிப்பா ஒரு ஆசிரமத்தை தான் கண்ட போறேன். அதுல அநாத குழந்தைங்களுக்கு ஏழைங்களுக்கு உதவி செய்யலாம். அக்கா, உண்மையிலே நான் உன் கூட இருக்க பெருமையா ஃபீல் பண்றேக்கா. கடவுளோட ஆசீர்வாதம் என்னைக்கும் நமக்கு இருக்கும். இந்த கிறிஸ்மஸ் நமக்கு உண்மையிலே மறக்க முடியாத கிறிஸ்மஸா மாறிடுச்சுல. இயேசுவோட அனுகிரகம் என்னைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல இதை வச்சு நம்ம செய்யணும்னு நினைக்கிறத செய்யலாம். சரிக்கா அப்படின்னு சந்திரிகாவும் ஹரிதாவும் அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே அந்த காசை வச்சு ஒரு ஆர்ஃபனேஜ் ஒன்று ஆரம்பிச்சாங்க. அதில் பெரியவங்க அப்புறம் இல்லாதவங்க பிச்சைக்காரங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து தங்க வச்சாங்க. அவங்களுக்கு இலவசமாகவே சாப்பாடு போட்டாங்க. பக்கத்து ஊர்ல இருந்து கூட நிறைய பேரை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தாங்க.